நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான ஒரு காங்கேயம் காராம்பசு கிடாரி கன்றோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த கிடாரி கன்றோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி கன்று காங்கேயம் என்ற இனத்தில் காராம்பசு கிடாரி கன்றுங்க. வயது சரியாக 8 மாதம் ஆகுதுங்க. 8 மாதம் நிறைவு பெறுதுங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல திமிலேத்தம், நல்ல நீட்டு போக்கில் இருக்குதுங்க. காராம்பஸில் நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக வரக்கூடிய ஒரு கிடாரி கன்றுங்க. அதே மாதிரி எந்த ஒரு மறைப்புள்ளியும் கிடையாதுங்க. காராம்பஸுக்கு என்னென்ன இருக்கணுமோ அது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமாக இருக்குதுங்க. நாக்கு கருப்பாக இருக்குதுங்க, காது உள்மடல் கருப்பாக இருக்குதுங்க. எந்த ஒரு மறைப்புள்ளியுமே கிடையாதுங்க. ஒரு பியூர் காராம்பசு கிடாரி கன்றுங்க. காராம்பசு கிடாரி கன்று வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த கிடாரி கன்றை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. ஏன்னா காங்கேயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காராம்பசு அப்படின்ற ஒரு ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ரேர் ப்ரீடுங்க. ஏன்னா மயிலை, செவலை, சந்தனப்பிள்ளைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கிறது இந்த காராம்பசு கிடாரி. அதே காங்கேயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக விற்கக்கூடிய விலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காராம்பசு மாடுகள் தாங்க. கம்பேர் பண்ணும்போது மயிலை, செவலை, சந்தனப்பிள்ளையோட வந்து பார்த்திங்கன்னா இந்த காராம்பசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகம் வந்து பார்த்திங்கன்னா விலையும் போகுதுங்க. இந்த கிடாரி கன்றை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டுக்கே வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களும் தேர்வு செய்யலாங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு 6லேருந்து அதிகபட்சம் 8 மாதத்தில் பருவத்துக்கு வந்துருங்க. நீங்கள் சினைப்பேரில் விற்கும் போது அதிகபட்சம் 80லேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய நிலவரப்படி காராம்பசு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த கிடாரி கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 29,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சூட்டிப்பான கிடாரி கன்றுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். எந்த ஒரு மிரளி அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இந்த கிடாரி கன்று விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று இந்த கன்றுங்க. நல்ல ரட்டை தமிழ நல்லா பெரிய மாடாக ஆகக்கூடிய கன்றுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.